சென்ற ஆண்டு அக்டோபர் நவம்பர் மாதத்திலே ரெண்டே மாதத்திலே ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது மரக்கன்றுகளை நட்டவன் நான் என் கையால். ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது மரக்கன்றுகள் எல்லாம் பழங்காய்க்கிற மரங்கள். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, மரம் பழம் காய்க்குமா? காய்க்கும். ஒரு மரத்தை நட்டு பாருங்கள், பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாலு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் என்று ஒரு மரம் அது விலை சொல்லும், அதுவே விலை சொல்லும். அப்படியெல்லாம் செய்திருக்கிறோம். நீங்களும் செய்யுங்கள். நீங்களும். நான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். தர்மம் என்று சொல்வார்கள் நம்முடைய முன்னோர்கள். மரம் நடும் அறமே மாபெரும் அறம். மரம் நடும் அறமே மாபெரும் அறம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாமே அதை செய்யக்கூடாது. நாம் செய்யக்கூடாது என்று சொல்வதை விட நாம் செய்வோம் என்ற கைதட்டலோடு என்னுடைய பேச்சை முடிக்கிறேன். நன்றி. இந்தியாவிலே மூன்று நான்கு அமைப்புகளுக்குத்தான் உண்டு. அதில் ஒன்று பசுமை தாயகம். இந்த பசுமை தாயகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே தொடங்கும் போது என்னுடைய கனவு அப்பொழுது இந்த உலகமெல்லாம் தமிழ்நாடு பசுமையாக இருக்க வேண்டும், எங்கு நோக்கினும் பசுமை, எங்கு நோக்கினும் பசுமை என்று இருக்கும்போது மக்கள் மனங்களும் பசுமையாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்துதான் இந்த அமைப்பை தொடங்கினேன். இதை சரியாக வழிநடத்தக்கூடியவர் யார் என்று பார்த்தபொழுது நான் வளர்த்த பிள்ளை அருள் ரத்னம், இதை சரியாக நடத்தப்பா என்று சொல்லி அவரிடம் கொடுத்தேன். இதுவரை தொடர்ந்து அதை சிறப்பாக நடத்தி வருவதற்காக மீண்டும் ஒரு தரம் நீங்கள் கைதட்டி வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று சொல்கிறேன். ஆக இன்று காலநிலை செயல்பாட்டுக்கான வெளிநாடு வாழ் தமிழர்கள் இயக்கம் சார்பாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதற்கு தலைமை தாங்குகின்ற